அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பிறவிக்கு வந்து காரணம் இரண்டு. என்னன்னா நினைப்பு, மறைப்பு. அதாவது நினைப்புனா மனம் எது நினைக்குது? மனசு தான் நினைக்குது. இந்த மனசை சரி பண்ணிட்டாவே உங்களுக்கு வந்து நீங்கள் பிறக்க பிறக்கிறதுக்கான வாய்ப்பு முடிஞ்சிடும். மனசை ஃபஸ்ட்டு அடக்கணும். தேவையில்லாத வழியில் போகாமல் எது தேவையோ அதை மட்டும்தான் போகணும். எது ஷார்ட்கட்டு? நம்மளுக்கு சன்மார்க்கம் ஷார்ட்கட்டு. அப்போ சன்மார்க்கத்துக்கு வந்துட்டிங்கன்னா அந்த மனசை அடக்கி சன்மார்க்கத்தோட அந்த ஒழுக்க நெறிகளை கடைப்பிடிக்கணும்னா அதுக்கு மனசை அடக்கணும். அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. அப்போ அங்கே எது நம்மளை கட்டுப்படுத்தும்? மனசு தான் கட்டுப்படுத்தும். ஆயிரம் தண்டபாணி ஐயா ஆயிரம் பேர் வந்து உரையை சொன்னாலும் நம்ம மனசு மாறாது. ஏதோ ஒரு சில நேரத்தில் மாறும். எப்போ உங்கள் மனசு மாறும்னா உங்கள் சுய கட்டுப்பாடு இருந்தால் தான், உங்கள் மனக்கட்டுப்பாடு இருந்தால் தான் உங்கள் மனசு மாறும். இப்போ எவ்வளோ பேர் சொல்கிறாங்க அனுபவத்தை, அசைவம் சாப்பிடாத அசைவம் சாப்பிடாத சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்காக ஒரு நாளைக்கு புத்திக்கு வரும், ஏ ஆமாப்பா தப்பு தானே அதுன்னு. அப்போ டக்குன்னு விட்டுறாங்க. அப்புறம் அந்த வாழ்க்கையை தொடவே மாட்டாங்க. ஆகவே எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் மனசு தான். அதை தான் சொல்கிறாரு, பிறவிக்கு காரணம் இரண்டு, மனசு. இந்த மனசு வந்து மாயையில் போய் உழன்று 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 என்ன ஆகுது? பிறவி வந்துனே இருக்குது. அப்போ அந்த மனசு தானே காரணம். அதை தான் சொல்கிறாரு, பிறவிக்கு காரணம் இரண்டு, மனசு. ரெண்டாவது மறைப்பு, நினைப்பு மறைப்பு. நினைப்புன்னா அது மனம் சார்ந்தது, ஆகவே மனம் சொல்கிறோம். மறைப்பு, மறைப்புன்னா என்னது? திரையை போட்டு மறைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி மாயத்திரை நம்ம மறைச்சி நம்ம ஆன்மாவை வந்து இறைவனோட சேர விடாமல் நடுவில் வந்து நந்தி மாதிரி நிற்குது. எது? அந்த ஏழு திரைகளை வள்ளலார் சொல்கிறாரு. அந்த ஏழு திரையும் நந்தி மாதிரி இந்த ஆன்மாவுக்கும் அந்த இறைவனுக்கும் நடுவில் ஏழு திரை நிற்குது. அதை தான் வந்து வடலூரில் வந்து ஞான சபையில் பெருமான் வந்து ஏழு திரையை விலக்கி அந்த அருட்பெருஞ்சோதியை வந்து நமக்கு தரிசனம் காட்டுறாரு. ஆகவே அந்த ஏழு திரைகளை நம்ம அந்த ஆணவம், கன்மம், மாயை உள்ளிட்ட அந்த மலங்களை நாம் ஒரு ஒரு திரையும் ஒரு ஒரு வண்ணம் இருக்குது. அந்த ஒரு ஒரு வண்ணத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. அது அந்த ஏழு திரைகளும் அந்த மல மலங்களை நாம் நீக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நோக்கி நம்முடைய ஆன்மா பயணப்படும். நம்ம அந்த ஆன்ம லாபத்தை அடைந்து சாகா நிலையை பெற்று மரணமில்லா பெற்று அடைய முடியும். ஆகவே இந்த பிறவிக்கு காரணம் இரண்டு, நினைப்பு, மறைப்பு என்று சொல்லிக்கொண்டு, அடுத்தது பிறவியை அறுப்பது ரெண்டு. அது என்னது? சத்விசாரம், பரோபகாரம். நம்ம இந்த பிறவி வேணான்னு சொல் பெருமான் வேண்டாருல்ல, பெருமான் இரவாமை வேண்டும் கேட்குறாரு. அப்போ இரவாமை பெற்றுவிட்டால் பிறவாமை கிடையாது. அப்போ அந்த இரவாமை இல்லாமல் பிறப்பை அறுப்பதற்கு என்ன வேணும்னு வள்ளலார் சொல்கிறாருன்னா இரண்டு, பிறவியை அறுப்பது இரண்டு, சத்விசாரம், பரோபகாரம். சத்விசாரம்னா அதாவது நம்ம பரோபகாரம் நிறைய பண்ணுறோம், ஜீவகாருண்யம் பண்ணுறோம். சத்விசாரம் பண்ணணும். எந்த அளவிற்கு ஜீவகாருண்யம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சத்விசாரம் பண்ணணும். சத்விசாரம்னா இந்த சன்மார்க்க கருத்துக்களை நாம் உட்காந்து ஒரு பத்து பேர் உட்காந்து பேசிக்கணும். உங்கள் சந்தேகத்தை நான் தீர்க்கணும், என் சந்தேகத்தை நீங்கள் தீர்க்கணும். அது மாதிரி பேச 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 என்ன ஆகும், நம்முடைய சன்மார்க்கம் சார்ந்த அறிவு வளரும், தெளிவு வளரும். அறிவு வளரும் போது தெளிவு தானாக வளர்ந்துடும். ஆகவே சத்விசாரம் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. எந்த அளவுக்கு பரோபகாரம் முக்கியமோ அந்த அளவுக்கு சத்விசாரம் முக்கியமானது. ஆகவே சத்விசாரமும் பரோபகாரமும் நம்முடைய பிறப்பை அறுக்கின்றது என்பதை வள்ளலார் இங்கே பதிவிடுகின்றார்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.